இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன யூடியூப் சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் வந்து ரைஸ் எடுத்துருக்கேங்க. இந்த ரைஸை வந்து ரெண்டு தடவை வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரிசி ஒரு பக்கம் ஊறட்டுங்க, ஒரு மூடி போட்டுடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. சட்டி நல்லா சூடேறிடுச்சு. இப்போ தேவையான அளவு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பத்து முந்திரி சேர்க்குறேன். முந்திரி வந்து நல்லா நெய்யில் வறுத்து விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேன், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி பச்சை மிளகாய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. புதினா மல்லியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா சேர்க்குறேங்க. நான் வீட்டில் அரைச்ச மசாலா சேர்க்குறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மசாலாவோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ தயிரே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. நம்ம வந்து காளான் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டயத்தில் நம்ம காளான் சேர்த்துக்கலாம். மசாலா கூட வந்து காளான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தப்ப நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணுங்க. நான் ஒன்றரை டம்ளர் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி ஊற வச்ச தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டுங்க. அப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க ரைஸ் சேர்த்துக்கலாங்க. ரைஸ் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த டயத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ லெமன் சாறு சேர்த்துக்கலாம். நான் அரை லெமன் சாறு சேர்க்குறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேகணும். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா சாதம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இது தம் போட்டுடலாங்க. இது மேலே கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மல்லித்தழை புதினா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தோசை சட்டி வைக்கிறேங்க. இது மேலே வந்து நம்ம தம் போட்டுடலாம். மூடியை வந்து நான் பெரட்டி போட்டிருக்கேன். நல்லா க்ளோஸ் ஆகிருக்கு. இது மேலே வெயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கல் எடுத்து வைக்கிறேங்க. பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விடுங்க. தண்ணிலாம் நல்லா வற்றி சூப்பராக உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். ஓரத்துலேருந்து பிரியாணி கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்த பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நம்ம வந்து சர்வ் பண்ணலாங்க. சூப்பராக உதிரி உதிரியாக காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.